இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் பார்க்கறது மஞ்சள், பசு மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. 4448 வியாதியும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மஞ்சளுக்கு உண்டுங்க. இந்த பசு மஞ்சளுக்கு இதை காய வைக்காத ஃப்ரெஷ்ஷான மஞ்சளை வந்து பார்த்தீங்க, இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசு மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. காய வச்சதை மஞ்சள் சொல்லுவாங்க, கஸ்தூரி மஞ்சள் அப்படி பல பேரில் சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் தோலை உரித்து விட்டு நாம் சாப்பிட்டால் அனைத்து நோயும் சரி செய்யுங்க. மஞ்சள் 1 கிராம், தேங்காய் 2 பத்தை, பூண்டு கொஞ்சம் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா தைராய்டு, தோல் வியாதி, உடல் உறுப்பை சுத்தம் செய்யுங்க, அல்சரை சரி செய்யும், நவ மூலத்தையும் சரி செய்யுங்க. பிபி, கேன்சரு, சர்க்கரை நோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கருப்பை கோளாறை சரி செய்யுங்க. ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை அதிகரிக்கும். கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, தலைவலி, அனைத்து உடல் வலியையும் சரி செய்யுங்க. ஆஸ்துமா, சைனஸ் பிரச்சனை குணமாகும். மேலும் வந்து கிட்னியில் இருக்கிற சிறுநீர் பிரச்சனை அனைத்தையும் சரிப்படுத்துங்க. வாத நோயை சரி செய்யுங்க. ஹார்ட் பிரச்சனை இருக்கவங்க வந்து இதை சாப்பிட்லாம். இதை 3 வேளை நீங்கள் தினமும் சாப்பிட்டீங்க அப்படின்னா 4448 வியாதியும் வந்து சரியாகுங்க. பொதுவாகவே நம்ம மஞ்சளை பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்குரிய பொருளை தான் மஞ்சளை பார்ப்பாங்க. மஞ்சள் மூளையின் செயல்பாட்டு திறனை வந்து ரொம்ப அதிகரிக்குங்க. கேன்சர் செல் வளர்ச்சியை வந்து குறைக்கும். மிகப்பெரிய கேன்சர் நோய் செல்களை குறைக்கக்கூடிய தன்மையில வந்து மஞ்சள் வந்து முக்கிய பங்கு இருக்குங்க. மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினிங்க. நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். மஞ்சளை வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையுமே வந்து ஒரு கிருமி நாசினியாக வந்து நம்ம பயன்படுத்திடுவோம். உடம்பில் உள்ள வீக்க அணுக்களை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து மஞ்சளுக்கு உண்டுங்க. இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா பூப்படையும் பொழுது வந்து அதை கொண்டாடும் சடங்குனை வந்து மஞ்சள் தண்ணி விழா அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது மஞ்சள் நீராட்ட விழா என்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம் பாரம்பரியமாக நாம் மஞ்சளை வந்து கிருமி நாசினி என்பதாலும் அதை நான் கலந்து குளிக்க செய்வதாலும் இவ்விழா இப்பெயரால் அழைக்கப்படுதுங்க. முந்தைய காலங்களில் மஞ்சள் பூசி குளிக்காத தமிழ் பெண்களை நம்ம பார்க்கவே முடியாது. உணவாக ஏற்கப்படும் மஞ்சள் தொண்டையில், மார்பிலும், இரைப்பையிலும் கப அடைப்பை வந்து அகற்றும் வலிமையை வந்து உடையதுங்க. குடல் புழு தங்க விடாமல் வெளியேற்றுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளை வந்து பாலில் போட்டு நீங்கள் காய்ச்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாய்ப்புண், தொண்டை எரிவு, வயிற்று எரிவு போன்றவைகள் வந்து சரியாகுங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளை சேர்த்து கொதிக்க வைத்து நீரால் வாய் கொப்பளித்தால் தொண்டை புண் ஆறுவதோடு சளி முறிந்து எளிதில் வந்து வெளியேறுங்க. பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்தால் முகவசியம் ஆவதோடு நாம் உடலில் இருக்கும் இறந்து போன செல்கள், அதாவது டெட்டான செல்கள்லாம் வந்து வெளியேற்றி புது செல்களை உற்பத்தி செய்யுங்க. அதனால வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக பல பலன்னு இருக்கிறதோட மூஞ்சி நல்லா பிரைட்னஸாக இருக்கும். ஆண்கள் வந்து இதை செய்யலை, ஏன் அப்படின்னா ரோம வளர்ச்சியை வந்து தடை செய்யும் என்பதால் அது அந்த காலத்திலேயே வந்து இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆண்கள் இதை பயன்படுத்துறது இல்லைங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.